I'm really happy to be here before you, to all the graduates here. I expect a more smiling, energetic face. இன்னும் கிளாஸ்ல உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்கீங்க. இப்போ இவங்கெல்லாம் உங்களுடைய ஆசிரியர் கிடையாது. நல்லா சிரிக்கலாமே. உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். நான் உங்க சிரிப்பை பார்க்கறதுக்காக இல்ல. கொஞ்சம் திரும்பி பாருங்க, இந்த சிரிப்பை பாருங்க. இந்த சிரிப்போட இந்த சிரிப்புக்கு மதிப்பும் ரொம்ப அதிகம். அவ்வளோ கருத்து இருக்கு அதுக்குள்ள. அந்த சிரிப்பு இது வெறும் சிரிப்பு இல்லை, உங்க வாழ்க்கையோட பிரதிபலிப்பு. அப்படித்தானே? இந்த மாதிரி நிலையில பார்க்கறதுக்காக தான் அவங்க எத்தனை நாள் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு 15-20 வருஷமா கஷ்டப்பட்டதை வந்து உங்களை வந்து சின்ன ஒரு குழந்தையா இருக்கும்போது உங்களை படுக்க வச்சு, திருப்பி படுக்க வச்சு, உட்கார வச்சு, நடக்க வச்சு, கொண்டு வந்து ஸ்கூல்ல விட்டு, திருப்பி கொண்டு வந்து இங்க சேர்த்து, இன்னைக்கு நீங்க இந்த பிளாக் கோட்ல இருக்கிறத பார்க்கறதுக்காக வந்திருக்கும் அத்தனை சிறப்பு தாய்மார்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நீங்க வந்து 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி உங்க பையனை கொண்டு நீங்க சேர்க்கும் போது ஒரு எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் உங்க மகனுக்கு அப்படின்னு சொல்ல நீங்க சேர்த்திருப்பீங்க. நிச்சயமாக அதற்கு உறுதியாக உண்மையாக நாங்கள் இருந்தோம் என்று உங்கள் முன்னால் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மைதானா அது? மகிழ்ச்சியா இருக்கீங்களா இன்னைக்கு? STUDENTS, சாரி கிராஜுவேட்ஸ், எப்படி கூப்பிடுறது உங்களை இன்னைக்கு? ரொம்ப சைலண்டா இருக்கீங்க. Why is that? இது வந்து 40 years convocation of our institution, and you should be proud that all your seniors have been graduated as students of PATTUKOTTAI Polytechnic College, and you students have started to get graduated as students of SDS Polytechnic College in the name of our founder. The purpose of the institution என்ன அப்படின்னு பிரின்சிபல் சொன்னார், முன்னாடி பேசின குமரேசன் அவர்கள் சொன்னார். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் என்னன்ட்டு. You're going to see a new world outside. Okay, இது வந்து உங்களுடைய டெஸ்டினி கிடையாது. ஸோ ஃபேஸ் 2, இன்னைக்கு ஃபேஸ் 2ஓட ஃபர்ஸ்ட் டே இன்னைக்கு. So we going to go and see the world. இப்போ நிறைய பேர் வந்து கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, லீவ்ல இங்கே வந்திருப்பீங்க. இவ்வளோ பேர் ஜாப்ல இருப்பீங்க. இப்போ சென்னையில் இங்கே எல்லாரும் பிளேஸ்டா? Okay. So what difference you see from the atmosphere you had in the institution and the atmosphere you have in the companies? There will be a lot of difference in this. So I don't want to take much of your time. I just want to say there's one pretty inspiring word in English that is called perseverance. Perseverance என்ன தெரியுமா உங்களுக்கு? Perseverance is a word which says that after you fail, after all your hard work, இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம் போதும் அப்படின்னு நினைக்கும் போது extra effort you put, the extra effort you put after your hard work is the perseverance that gives you success all through your life.
I want to just remember this and go fight in this world and see all your seniors there. 40 வருஷத்துல வந்து அவ்வளோ பேரை வெளியே அனுப்பியிருக்கோம் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து. உங்க எல்லாருமே as a spectrum they will be all over this world. So போய் அவங்கள பாருங்க, அவங்கள மீட் பண்ணுங்க, have a good success and success and settle அப்படின்னா வந்து எல்லாருமே எப்படி செட்டில் ஆகணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, யாராவது ஒரு செட்டில் என்ன சொல்லுங்க, இப்போ லைஃப் நான் செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னா என்ன? Anyone? The real settle is உங்களுடைய பேஷன் நீங்க என்னைக்கு அச்சீவ் பண்றீங்களோ அப்படின்னு. Passion is that the feel you get satisfied. அப்ப இவ்வளவு நம்ம பண்ணிருக்கோம். உங்க மனதுக்கு பிடித்த வேலைகளை நீங்க செய்ய வேண்டும். ஒரு சில நேரத்துல வந்து always said your stomach wins your heart அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பசி வரும்போது நம்ம காம்ப்ரமைஸ் ஆயிடும். சர்வைவல் is first. சர்வைவலுக்கு அப்புறமா அந்த பேஷன் எப்ப நீங்க வந்து கொண்டு போய் சக்சீட் ஆகுறீங்களோ அப்போ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், நம்ம அதை சாதிச்சிட்டோம் அப்படின்னு. அது பெரிய சாதனையா இருக்கலாம், சின்ன சாதனையா இருக்கலாம். ஆனா அந்த சாதனையை அடைஞ்ச அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்போதுதான் that is your real success in your life. And I want to see உங்க எல்லாருமே சிறந்த ஒரு வல்லுநர்களாக நான் பார்க்க ஆசைப்படுறேன். நீங்கெல்லாம் வந்து 5 6 10 ஆண்டு திருப்பி இந்த கல்லூரிக்கு வந்து உங்களுடைய ஜூனியர்ஸ் எல்லாமே பார்த்து அவங்களுக்கு நீங்க வழிகாட்ட வேண்டும் என்று கேட்டு மீண்டும் உங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றைக்குமே இந்த பக்கம் நீங்க எங்க போனாலும் இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு போங்க. கடைசி வரைக்கும் நீங்க திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்க உங்க முகம் மட்டும் இங்க தெரியாது, உங்களுடைய உள்ளங்களை பிரதிபலிக்கும் எல்லாருமே. ஏன்னா வந்து உங்களுடைய எண்ணங்களை வழிநடத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நான் அனுபவிச்சிருக்கனால சொல்றேன், எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும், அதை கொண்டு போறது ரொம்ப ரொம்ப சிரமம். நிச்சயமாக என்றைக்குமே இவர்களை நீங்க மறக்கக்கூடாது. நிச்சயமா இங்க படிச்சவங்க வந்து உங்களை மறக்க மாட்டாங்க. உங்களை நம்பி நான் சொல்லலாம், அப்படி அஷூரன்ஸ் கொடுக்கலாமா? Every day you thank your parents, okay? They gave you life, not only life. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு அடையாளம், ஒரு வழிகாட்டுதல். நீங்க எங்க போனாலுமே கடைசி எந்த கேட்பீங்க, எந்த ஊர், அடுத்து கேட்கறது யார் உங்க அப்பா, யார் உங்க அம்மா. அது வந்து we are born, we can't change it. அதுதான் இயற்கை. அதை என்றைக்குமே நீங்க மறக்கக்கூடாது. Your roots is within this area and come back to your roots and always fertilize the roots for a better future. And again, I thank you and wish you all success. Thank you, parents. Thank you.